ஹெல்த்தியான Suvarotti Varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சுவரொட்டியை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மேலே குட்டியாக ஸ்கின் இருக்கும், அதை மட்டும் பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு தண்ணி கொதிக்க வச்சு அதில் அந்த சுவரொட்டியை கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கழுவுனா போதும். தேவைக்கேற்ற மாதிரி குட்டி சைஸில் சுவரொட்டியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற சுவரொட்டியை ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் போட்டு மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சுவரொட்டி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக புதினா இலையை சேர்த்துக்கலாம். சுவரொட்டி வேக வச்ச அந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம Suvarotti Varuval பண்ணுறதுக்கு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ அதில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், கொத்தமல்லி, நல்ல மிளகுத்தூள், மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சு வச்சுருந்த சுவரொட்டியை அதில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்ததுனால கொஞ்ச நேரம் வதக்குனா போதும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் புதினா இலையும் அதில் சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க, Suvarotti Varuval தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.